அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தன் வயின் குற்றம் மறையா வழி என்ற குறள் எட்நூத்தி நாற்பத்தி ஆறு எண்பத்தஞ்சாவது அதிகாரம் புல் அறிவாண்மை. இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த உடம்பை நாம இன்னைக்கு என்ன பண்றோம்? மானம் கருதி ஆடைகளை அணிகிறோம். ஆடை என்பது நம் உடலை மறைக்கிறது. இப்ப வள்ளுவர் இதை பார்க்கிறார், நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கப்பா, நல்ல உடை அணிந்திருக்கிறாய், சிறப்பு. ஆனா வள்ளுவர் சொல்றாரு, இந்த உடை அணிதலாலும் மட்டும் சிறப்பு இல்லப்பா உனக்கு, அற்றம் மறைத்தலோ புல் அறிவு, அது உடலை மறைக்குது அவ்வளவுதான். குற்றங்களை நீ களைந்து விட்டு வாழ்கிறாயே அதுதான் உனக்கு உண்மையான ஆடை. குற்றங்களை சுமந்து கொண்டு உடலை மட்டும் போர்த்தி கொண்டு வாழ்கிறாயே அது ஆடை அல்ல, உனக்கு அவலம். அது அவலம், அது புல்லறிவு. அதனால குற்றம் இல்லாம வாழ கத்துக்கோ, அப்புறம் ஆடை போட தகுதி உடையவன் நீ. அழகா சொல்றாரு பாருங்க. அவலங்களை களைந்து வாழ்வது களைபவனே ஆடை அணிய தகுதி உடையவன்.